SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்று. ஸோ நேற்று என்ன முடிச்சிங்க அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே கேட்டுக்காங்க. நீங்கள் நேற்று நம்ம என்ன முடித்தோம், ஜூன் ஒன்றாந்தேதி நம்ம என்னெல்லாம் படித்தோம், கரெக்டாக தான் படித்தோமா? ஏன்னா இப்போ எப்படின்னா ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் கம்ப்ளீட் ரிவிஷன் தான் விட்டுட்டு இருப்பீங்க. அப்போ நேற்று ஒன்றாந்தேதி நம்ம எவ்வளோ மணி நேரம் படித்தோம்? ஒரு டக்குன்னு ஒரு பேப்பர் எடுங்க. எவ்வளோ மணி நேரம் நேற்று ஒன்றாந்தேதி படித்தோம், என்னென்னலாம் முடித்தோம், நம்ம என்ன நினச்சோம், ஆனால் எவ்வளோ முடித்தோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி ஜூன் ரெண்டாம் தேதியை சரியாக செய்வீங்க. எப்பயுமே தெரிஞ்சுக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்னா, சரி ஒன்றாந்தேதி போனால் போயிட்டு போகுது, ரெண்டாம் தேதின்னு நினைப்போம். சரி ரெண்டாம் தேதி போனால் போயிட்டு போகுது, மூணாம் தேதி நினைப்போம். அப்படியே டைம் அஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறு ஏழு நம்ம ரொம்ப கஷ்டம், ரொம்ப அந்த டைமிங்கே ரொம்ப டக்கு டக்குன்னு ஓடிடும். அதனால் வந்து இந்த அஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோ தூரம் பார்த்தா தான் திரும்ப ஆறு ஏழு அந்த தேதி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆறு ஏழு எட்டில் அங்கே இன்னும் கொஞ்சம் ஒரு முறை இன்னொரு இன்னொரு டைம் நல்லா பார்த்துட்டு போகலாம். ஒவ்வொரு நொடியும் நம்ம வாசிக்கணும், புரியுதா உங்களுக்கு? அந்த நேரத்தை நம்ம இப்போ ஒன்றாந்தேதி நல்லா மு நல்லா ப்ரிப்பேர் பண்ணேன் சார், நல்ல முழு நாளாக யூஸ் பண்ணேன், நல்ல சயின்ஸ் நான் இது வரைக்கும் தொட்டதில்லை, நான் சயின்ஸ் படித்தேன், நான் சயின்ஸில் வந்து ஒரு பார்ட் படித்தேன், கரண்ட் அஃபேர்ஸ் படித்தேன், இல்லை தமிழில் வந்து நான் சிக்ஸ்த்து டு எயித்து முடிச்சிட்டேன். கலந்து படிக்கும்போது இப்போ கலந்து படிக்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து அது போர் அடிக்காமல் போகும். இப்போ ஒரு ஒரு பாடத்தை ஃபுல் டே முடிக்கிறதும் ஒரு ஸ்டைல் சொல்லியிருக்கேன், கலந்து படிக்கிறதும் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் ஜிகேல வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லாதவங்க கலந்து தான் படிக்கணும். ஜிகேல நான் ஸ்ட்ராங் கிடையாது சார், ஜிகேல ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னா எப்படி வேணாலும் படிக்கலாம். ஆனால் ஜிகேல நான் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லைன்னா கலந்து படிக்கிறது மட்டும்தான் பெஸ்ட்டாக இருக்கும், ரைட்டாப்பா? ஸோ நீங்கள் இன்றைக்கி ஜூன் ரெண்டாந்தேதி, இப்போ நேற்று ஒரு வேளை சிக்ஸ்த்து செவன்த்தாவது படிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி எயித்து நல்லா படிங்க, தமிழ் புக்கை எடுத்து நல்லா படிங்க. அஞ்சாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தமிழ் வந்து கலந்து போய்கிட்டே இருக்கும். ஐஎன்எம் கலந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்து ஆன்ஷன் இந்தியா படிங்க, அப்படியே எக்கனாமிக்ஸ் படிங்க, ஜாகிரஃபி படிங்க. லைட்டாக சயின்ஸ் இல்லை சார் நான் ஒரு நோய்களாவது பார்த்துட்றேன், அந்த அளவியல் அந்த அளவீடுகளை கேட்குறாங்களே இந்த நைன்த்து டென்த்தில், அது ஜஸ்ட்டு லைட்டாக பார்த்துட்றேன் சார், அளவீடுகள் கூட பார்த்துட்றேன். இல்லை என்ன எதையாவது ஒரு ப்ரிப்பரேஷன் நான் பண்ணிக்கிட்டே தான் சார் இருக்கேன். மேக்ஸு ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்ட்ரு, இன்றைக்கி வந்து தனி வெட்டி கூட்டு வெட்டி ரெடி சார், என்ன கேட்டாலும் அடிப்பேன், ஆப்ஷன்லேருந்து கேட்டால் அடிப்பேன். நாளை இன்றைக்கி சதவீதமும் லாப நட்டம் பார்த்துருக்கேன், ஓகே சூப்பர், என்ன கேட்டாலும் அடிப்பேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரம் மற்றும் வேலை பார்த்துருக்கேன் சார், என்ன கேட்டாலும் அடிப்பேன். அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு ரெண்டு சாப்டராக பார்த்தா கூட two D three D formula நான் ஷார்ட்கட் தரேனே சொல்லியிருக்கேன். Two D three D formula அழகாக உங்களுக்கு ஷார்ட்கட் தரேன். அந்த A square minus B square அதுவும் நான் ஷார்ட்கட் தரேன். நல்ல மைண்டில் ஏற்றிக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. டூ டி ரொம்ப ஈஸி கான்செப்ட் தான். த்ரீ டி இன்னும் அது அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க, சில பேர் ஷார்ட்கட் வச்சுருப்பீங்க, ரைட்டாப்பா? ஸோ அதனால் என்னென்ன எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டே இருங்க, ரைட்டா? இன்றைக்கி ஜூன் ரெண்டு, இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கமிட்மெண்ட் டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். பட்டு நேற்று செ நேற்று தவறு செஞ்சுருந்தா இன்றைக்கி அந்த தவறை திருத்திக்கணும். நேற்று நான் முழுமையாக ஒர்க் அவுட் பண்ணேன் சார், அப்போ இந்த முழு நேற்று ஒன்றாந்தேதி நல்லா முழுமையாக நான் படித்தேன் சார், நான் ஒரு துளி கூட வேஸ்ட் பண்ணல சார், நல்லா ஒர்க் அவுட் பண்ணேன் சார்னா அப்போ அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா சூப்பராக சக்ஸஸ் பண்ணிடலாம். இல்லை சார் நேற்று கொஞ்சம் நான் ஒழுங்காக படிக்கலை சார், கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை வீணடிச்சிருக்கேன், எனக்கே தெரியுது, நீங்கள் அந்த கேள்வி கேட்கவும் தான் சார் எனக்கு தெரியுது, ஆஹா இது தேவையில்லாம நான் வேஸ்ட் பண்ணியிருக்கமேன்னு. சரி இன்றைக்கி இன்றைக்கி அதை சரி பண்ணிக்காங்க, இனி இந்த தப்பை செய்யாதீங்க, கரெக்டாக ரெண்டாம் தேதியிலேருந்து கரெக்டாக பண்ணிடுங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான் நம்ம நம்மளே யோசிக்கணும் கொஞ்சம். ஓகே போனால் போயிட்டு போகுது அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக ப்ராப்பர்லி புக்கை வச்சு கரெக்டாக அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருங்க, ரைட்டாப்பா? ரொம்ப புதுசாக இருக்கிறத படிக்க வேணாம். புதுசாலாம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையுமே படிச்சிருப்போம், நல்ல ரிவிஷன் விட்டுருப்போம். இப்போ இன்னொரு ஃபாஸ்ட் ரிவிஷன் விடுறோம். அந்த ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து ஒரு ஸ்கேனிங் மாதிரி திரும்ப ஒரு ஸ்கேனிங் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோதான் அவ்வளோதான். கண்ணிலே அப்படி டக்குன்னு அப்படியே அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஓடும் அந்த பேஜஸ் வந்து அப்படியே. இந்த பக்கம் எல்லாமே இப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இருக்குன்னா ஓயாமே உட்காந்து படிச்சுட்டே இருப்பீங்க. அது புதுசாகவே படிக்கிற மாதிரியே படிச்சுட்டே இருப்பீங்க. உப்பு சத்தியாருன்னா புதுசாக படிக்கிற மாதிரி படிப்பீங்க. ஐந்தாண்டு திட்டம் புதுசாக படிக்கிற மாதிரியே படிப்போம். ஏற்கனவே படிச்சிட்டோம், ஜஸ்ட்டு ஏதாவது மறந்துட்டோமா லைட்டாக லைட்டாக செக்கிங் மாதிரி தான் பார்ப்போம். அதான் ஸ்கேனிங்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நல்லா தான் படிச்சிருப்போம். திரும்ப திரும்ப படிக்க படிக்க ஏதாவது ஒரு அஞ்சு தகவல் திரும்ப கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, அதை சரி பண்ணிக்கிறோம் சரி பண்ணிக்கிறோம் அவ்வளோதான். ஒரு விஷயம் வந்து டக்குன்னு தமிழ் படிக்கும் போதெல்லாம் இந்த வரி மனப்பாடமே ஆக மாட்டேதே ச்சே அப்படின்னா டக்குன்னு அதை எப்படியாவது மைண்டில் ஏற்றிருங்க. அதுக்கு பேர் தான் ரிவிஷன். தெரிஞ்சதையே நான் தெரிஞ்சுட்டு பார்த்துட்டு போகிறதுக்கு பேர் ரிவிஷன் இல்லை. பாரதியார் யாருன்னு தெரியாதா? பாரதிதாசன் யாருன்னு தெரியாதா? சுரதா யாருன்னு தெரியாதா? சிற்பி பாலசுப்ரமணியம் யாருன்னு தெரியாதா? எல்லாரும் எல்லாரையும் தெரியும். ஏதாவது ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கும், அதை டக்குன்னு அந்த ரிவிஷன் டயத்தில் அதை சரி பண்ணி மைண்டில் ஏற்றிக்கணும். அப்போ ப்ரெசன்டேஷன் பக்காவாக அங்கே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ நல்லா படிங்க, ஆல் the best all. ரைட்டா? நல்லா படிங்க, ஒவ்வொரு நொடியும் வாசிங்க. அதுக்கு அது உங்களுக்கு அந்த ரிசல்ட் வரும்போது அந்த எக்ஸாம் எழுதுன அன்னைக்கு தான் ஒட்டுமொத்த அந்த விஷயமும் உங்களுக்கு அந்த அவுட்புட் கிடைக்கும் போது தான் அந்த சந்தோஷமே தெரியும். ஆஹா, கரெக்டான ரிவிஷன் பண்ணிட்டேன், நான் நல்லா படித்தேன், நல்லா டெஸ்ட் போட்டு பார்த்தேன், அதனால் இன்றைக்கி நல்ல மார்க் எடுத்திருக்கேன், நல்லா நான் நல்லா படித்தேன், நல்ல வேலையில் இருக்கேன்னு சொல்லி நாலு பேர்கிட்ட நீங்கள் பேசவும் முடியும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவே ஒரு உத்வேகத்தை நல்லா அடுத்தடுத்து ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஒரு விஷயம் நல்லா கஷ்டப்பட்டால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய உத்வேகத்தையே தரும். ரைட்டாப்பா? முறையாக எதையும் செஞ்சால் அது கண்டிப்பாக சக்ஸஸாக தான் இருக்கும். So all the best all. ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you.